ட்ரெண்டிங் தமிழ் நியூஸ் நண்பர்களுக்கு வணக்கம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க ஆளுநரை சந்தித்த தாவேகா தலைவர் விஜய் ஜல்லிக்கட்டு பாணி போராட்டத்திற்கு விஜய் முயற்சி தாவேகா தொண்டர்களை கைது செய்த போலீஸார் இது பற்றின கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது இந்த விவகாரத்தில் அதிமுக பாஜக தாவேகா உள்ளிட்ட எதிர்கட்சிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார் அதிமுகவினர் யார் அந்த சார் என்று இந்த வழக்கின் பின்னணியில் உள்ளவர்களை விசாரிக்க சொல்லி நேற்று மாநிலம் முழுதும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர் இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் ஆரம்பத்தில் எக்ஸ் பதிவு மூலம் கண்டனத்தை தெரிவித்திருந்தார் அத்துடன் தலைவர் விஜய் அவர்கள் மாணவிகளுக்கு ஒரு கடிதம் நேற்று காலையில் எழுதியுள்ளார் அந்த கடிதத்தில் எழுதிய வாக்கியங்கள் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது அந்த கடிதத்தில் அவர் எழுதியதாவது அன்பு தங்கைகளை கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள் என் அருமை தங்கைகள் பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகள் கண்டு உங்கள் அண்ணனாக மனம் அழுத்தத்திற்கு மனம் வேதனைக்கும் ஆளாகிறேன் யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது நம்மை ஆளும் ஆட்சியர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தது அதற்காகவே இக்கடிதம் எல்லா சூழலிலும் நிச்சயமாக உங்களுடன் உறுதியாக நிற்பேன் அண்ணனாகவும் அரணாகவும் எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள் பாதுகாப்பான தமிழகத்தை படத்தே தீருவோம் அதற்கான உத்தர அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என்று விஜய் குறிப்பிட்டுள்ளார் மேலும் இந்த விவகாரம் குறித்து தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் நேற்று மதியம் ஒரு மணி அளவில் ஆளுநரை சந்தித்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய பிறகு முதல் முறையாக நடிகர் விஜய் இன்று ஆளுநரை சந்தித்துள்ளார் இந்த நிலையில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு பெண்களுக்கான பாதுகாப்பு பெஞ்சல் புயல் நிவாரணம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளுநரிடம் அவர் மனு அளித்தார் மேலும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தாவேகா தலைவர் விஜய் திருக்குறள் புத்தகத்தை பரிசாக வழங்கினார் பதிலுக்கு ஆளுநர் பாரதியார் கவிதைகள் தொகுப்பை விஜய்க்கு வழங்கியுள்ளார் இந்த சந்திப்பின் போது தாவேகா பொதுச் செயலாளர் குஷி ஆனந்த் பொருளாளர் வெங்கட்ரமனுடன் இருந்தனர் இது குறித்து கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தலைமையிலும் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து மனு அளித்தோம் எங்கள் மனுவில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்த உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளோம் மேலும் தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் பெண்கள் புயல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரணத்தை நிவாரணத் தொகையை மத்திய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் என மனுவில் தமிழக வெற்றி கழக சார்பில் வலியுறுத்தியுள்ளனர் வலியுறுத்தப்பட்டுள்ளது எங்கள் கோரிக்கைகளை கேட்ட ஆளுநர் அவற்றை பரிசீலனை செய்ய அவற்றை பரிசீலிப்பதாக கூறினார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆளுநரை சந்தித்த பிறகு நடிகர் விஜய் செய்தியாளர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விஜய் தவிர்த்துவிட்டு சென்றுள்ளார் பதிலாக கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் ஆனந்த் இந்த அறிவிக்கையை வெளியிட்டுள்ளார் மேலும் தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய கைப்படவே எழுதிய கடிதத்தை நகல் எடுத்து தாவேகா கட்சியினர் பொதுமக்களுக்கு நேற்று மா நேற்று மதியம் போல் கொடுத்துள்ளனர் மாநிலம் முழுவதுமே தாவேக்கா தொண்டர்கள் அந்த கடிதத்தை கொடுத்து வருகின்றனர் சென்னை டி நகர் அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பகுதிகளில் தாவேக்கா தொண்டர்கள் பொதுமக்களுக்கு விஜய் எழுதிய கடிதத்தை கொடுத்தனர் அப்போது அந்த செயலை அனுமதியின்றி செய்ததாக கூறி தாவேக்காவினரை போலீசார் கைது செய்து மண்டபத்தில் அடைத்துள்ளனர் அப்போது அவர்களை காண தாவேகா கட்சி பொது செயலாளர் புஷியானந்த் அவர்கள் சென்றுள்ளார் அந்த சம்பவத்தில் அந்த சமயத்தில் ஆனந்தையும் போலீசார் கைது கைது செய்திருக்கின்றனர் அவரது கைதுக்கு தாவேகா தொண்டர்கள் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றார்கள் இந்த நிலையில் அறவழியில் மக்களை சந்தித்த எம் கட்சி தோழர்களை கைது செய்வதுதான் ஜனநாயகமா என தாவேக்கா தலைவர் விஜய் அவர்கள் கண்டனத்தோடு கேள்வியும் எழுப்பியிருக்கிறார் எக்ஸ்தலத்தில் விஜய் தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது இந்த நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழக மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது இச்சூழலில் தமிழகத்தில் தங்கைகளுக்கு இன்று நான் எழுதிய கடிதம் வெளியிடப்பட்டது அதில் எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களுடன் உறுதியாக நிற்பேன் அண்ணனாகவும் அரணாகவும் எதை பற்றியும் கவலைப்படாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள் என்றும் என்றும் வேண்டுகோள் விடுத்திருந்தேன் இக்கடிதத்தில் நகல்களை தமிழகம் முழுவதும் பொதுமக்களிடம் பெண்களிடம் தாவேக்கா மகளிரணியினர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வழங்கியுள்ளனர் சென்னையில் பொதுமக்களிடம் இந்த நகலை எம் கட்சி தோழர்கள் வழங்க விடாமல் தடுத்த காவல்துறையினர் அவர்களை கைது செய்து பின்னர் விடுவித்துள்ளனர் ஜனநாயக வழியில் பிரசுரங்களை விநியோகம் செய்ய முயன்றதற்காக அவர்களை கைது செய்தது கண்டனத்திற்கு உரியது கருத்துரிமை பேச்சுரிமை அடிப்படையில் யாருக்கும் தொந்தரவில்லாமல் அறவழியில் மக்களை சந்தித்த எம் கட்சி தோழர்களை கை கைது செய்வதுதான் ஜனநாயகமா இது போன்ற ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை மக்கள் வெகு காலம் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் என்றும் பதிவிட்டிருக்கிறார் இதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் தாவைக்காவினர் மாணவிகளுக்கு விஜயின் கடித நகலை விநியோகம் செய்துள்ளனர் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு நாடு முழுவதும் கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது இந்த வழக்கில் சென்னை சென்னை கோட்டூர்புரம் பகுதியை சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார் அவர் திமுக அமைச்சர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியானதால் அரசியல் வட்டாரத்திலும் இது பரபரப்பை பாதிக்கப்பட்ட பெண்ணின் தனிப்பட்ட விவரங்களுடன் கூடிய பொது வெளியில் கசிந்து சர்ச்சையை ஏற்படுத்தியது சென்னை உயர் நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது அதில் காவல்துறைக்கு கடும் கண்டனம் தெரிவித்த நீதிமன்றம் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையில் விசாரணை குழு அமைத்தும் மாணவிக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு தர சொல்லியும் உத்தரவிட்டுள்ளது மேலும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்முறையை கண்டிக்கும் வகையில் தாவே கவிஞர் விஜய் எழுதிய நகலை நகரிலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவியிடமும் மற்றும் ராணிப்பேட்டையிலும் கொடுத்த நிலையில் கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகிலும் தாவேகாவினர் கடித நகலை பெண்களுக்கு விநியோகம் செய்துள்ளனர் மாநிலம் முழுவதுமே ஒரே நேரத்தில் கடித நகலை விநியோகம் செய்து வருகிறார்கள் மேலும் காவல்துறையினர் கைது நடவடிக்கையை கண்டித்தும் தாவேகாவினர் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு திட்டம் தீட்டியுள்ளார்கள் இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை அன்று தமிழக வெற்றி கழக தரப்பில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தை முன்னெடுத்த எஸ்எஃப்ஐ தோழர்களின் தொடர்பு எண்ணை வாங்கியதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவியிடம் விஜய் பேச உள்ளதாகவும் சொல்லப்பட்டது மேலும் விஜய் அவர்களை குறித்து திமுக மாணவர் அணி தலைவர் ராஜீவ்காந்தி தனது தளத்தில் எது பாசிசம் தெரியுமா விஜய் அவர்களே தாங்கள் ஆளுநரிடம் கொடு ஆளுநரிடம் கொடுத்த கடிதத்தில் உங்கள் பெயர் விஜய் என்றுதான் உள்ளது ஆளுநர் ஆளுநர் மாளிகையில் செய்தி குறிப்பில் உங்கள் பெயர் ஜோசப் விஜய் என்று உள்ளது இதுதான் பாசிசம் பாசிசத்திற்கும் பாயாசத்திற்கும் வித்தியாசம் தெரியாத உங்களுக்கு இது தெரிய வாய்ப்பில்லை எனவும் விமர்சித்துள்ளார் இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க நன்றி